ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இதுக்கு lining cross cutting blouse cut பண்ண போகிறோம்ப்பா. இதுதான் அதோட measurement blouse. Tape, scissor, scale, டீஸுப்பா. ஓகேவா? இதை பார்த்துக்கோங்க. இந்த ப்ளவுஸு தான் நம்ம வந்து மெஷர்மெண்ட்டு எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டு அதே மெஷர்மெண்ட்டுக்கு ப்ளவுஸை போட்டு கட் பண்ணுவோம். சரிங்களா? இந்த ப்ளவுஸே போட்டு கட் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா மெஷர்மெண்ட் வந்து நம்மளுக்கு தெரியறதுக்காக நம்ம எடுத்துக்கிறோம். பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உயரம் எடுக்கிறோம். சரிங்களா? இது வந்து 14.5 இன்ச்சு இருக்கும். கரெக்டாக உயரம் 14.5 இன்ச்சு இருக்குது. மார்பு சுற்றளவுப்பா 4ல் ஒரு பாகத்தை பிரித்தா 10, 4ல் 2 பாகத்தை பிரித்தா 20ப்பா. கழுத்து உயரம் வந்து 8.5 இருக்குப்பா. ஆம்கோல் சுற்றளவு, ஆம்கோல் உயரம் வந்து கரெக்டாக 5.5 இருக்குது. ஆம்கோல் உயரம் பார்த்துக்கிட்டோம். ஆனால் ஆம்கோல் சுற்றளவும் பார்த்துக்கணும் நம்ம எவ்வளோ இருக்குன்றதை. கரெக்டாக ஆம்கோல் சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு கரெக்டாக பார்த்துக்கணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும். கரெக்டாக 8.5 இருக்குப்பா உங்களுக்கு. 8.5 ஆம்கோல் சுற்றளவு வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் எந்த ப்ளவுஸு அளக்குறீங்களோ அந்த ப்ளவுஸோட அளவுமா, நான் இந்த ப்ளவுஸ் அளக்கிறனால இந்த அளவு நான் வச்சு சொல்லி கொடுக்குறேன். ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து முன்னாடி கப்பு உயரம், கப்பு உயரம் வந்து உங்களுக்கு 12.5 இருக்குங்க. கப்பு உயரம் 12.5 வச்சுருங்க. இப்போ நம்ம லைனிங் எடுப்போம். அவங்களோடது லைனிங் வந்து 80 தான்ப்பா எடுத்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க எப்போவுமே தைக்கிற கஸ்டமர்னால நான் கொஞ்சம் இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நான் தைச்சிருவேன். கிராஸ் கட்டிங்கு தான், ஆனால் சின்ன ஸ்லீவ் அவங்களுது. ஸ்லீவு சின்னதாக வரனால நம்மளுக்கு கொஞ்சம் துணி இதில் இருக்கும். கொஞ்சம் மேபி வந்து ஒட்டு போடுற மாதிரி வரும். ஆனால் அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. முன்னாடி ஒரு 1/2 இன்ச்சுனா 1 இன்ச்சுனா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ விட்டுட்டு, இது வந்து லைனிங் சாதா லைனிங் ப்ளவுஸ்னால ஒரு 1/2 இன்ச்சு 1 இன்ச்சு விட்டுருவோம்ப்பா. இல்லை சாதா ப்ளவுஸ்னால் கரெக்டாக 1.5 இன்ச்சு விடணும். ஓகேவா? மடிக்கிறதுக்கு ஃபோல்டு பண்ணி மடித்து எம்மிங் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் கனமான இருக்கணும்னு சொல்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் ஒரு 1 இன்ச்சு விட்டுட்டுறேன். மேலே வந்து ஒரு கீழ் பாகத்துலேருந்து நம்ம கட் பண்ணும்போது மேலே ஒரு 1/2 இன்ச்சு விட்டுட்டு அந்த ப்ளவுஸ் ரெடி அளவு அதுலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு மேலே, 1/2 இன்ச்சுனா 1/4 இன்ச்சு நான் மேலே விடணும். அதே மாதிரி தான் சைட்லேயும். சரிங்களா? ப்ளவுஸு கீழே கையிலையும் நம்ம அடி கையிலையும் நம்ம அதுதான் விடுறோம். இந்த சைடில் ஒரு கோடை போட்டுடுறோம். போட்டுட்டு அந்த ப்ளவுஸை நம்ம வந்து கரெக்டாக மெஷர்மெண்ட்டு இருக்கான்னு பார்த்துக்கணும். இந்த சைடு அந்த சைடு அக்கல் பாகம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கரெக்டான அளவு வச்சுட்டு தான் அப்புறம் நம்ம ப்ளவுஸ் கையை எடுத்துடுறோம். எடுத்துகிட்டு ஒரு கோடு போட்டுக்கணும் நீட்டாக.
கோடு போட்டு ஸ்லையில் அது இது பெண்டாக வளைச்சி விட்டுறணும். சரிங்களா? கரெக்டாக அந்த இது மார்க் நீங்கள் பண்ண பண்ண நீங்கள் வரைய வரைய உங்களுக்கு தானாக வந்துடும்ப்பா. எப்போவுமே மார்க் பண்ணி நல்லா வரைஞ்சி வரைஞ்சி கட் பண்ணுங்கள், அப்போ நல்லா வரும் உங்களுக்கு. சரிங்களா? இந்த ப்ளவுஸ் நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த கையை கட் பண்ணுறோம் இல்லைங்க, கட் பண்ணும்போது அந்த பீஸ் வந்து நம்மளுக்கு அடியில் வந்துடும். எக்ஸ்ட்ரா நம்ம சைடில் எடுக்கிறோம்ல, அது வந்து இந்த சைடில் ஒட்டு கொடுக்க நாச் போட்டுங்கப்பா. நாச் போடாமல் இருக்காதிங்க, எல்லா இடத்துலையும் நாச் போட்டுங்க. கையில் வந்து 3 இடத்துல நாச் வரும். சரிங்களா? 3 இடத்துல மடிப்பு பாகம், அந்த சைடு நம்ம தையல் போடுறது சென்டர் பீஸ். இது வந்து எக்ஸ்ட்ரா, அதுக்கு வந்து கையில் எக்ஸ்ட்ரா கிடையாது, இதில் அங்கே ஒட்டு கொடுக்க துணி பத்தாது, அதுக்காக ஆம்கோல் சைடு. இப்போ இது வந்து தனித்தனியாக தான் நம்ம போட போகிறோம் இந்த துணி. இது வந்து கிராஸ் கட்டிங்கன்றதுனால நம்ம தனித்தனியாக பேக் பீஸ் தனியாக கட் பண்ணி எடுத்துருவோம். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பீஸ் தனியாக நம்ம கட் பண்ணி எடுப்போம். இப்போ பேக் பீஸை நம்ம வந்து மார்க் பண்ணலாம். பாருங்கள் எப்படி பண்ணுறேன்னு. எப்போவுமே நல்லா துணியை நல்லா சரியாக போட்டுக்கோங்க. சரியாக போட்டுட்டு அது துணி மேலேயே நம்ம அடையாள ப்ளவுஸை வச்சு கட் பண்ணலாம். நான் நிறைய ப்ளவுஸ் கட் பண்ணுறதுனால நான் வந்து அளவு எழுதி வச்சுக்கிட்டு எடுக்க மாட்டேன்ப்பா. ஒரே ஆள் தான் 3 ப்ளவுஸ் 4 ப்ளவுஸ் கட் பண்ணுவேன். அதனால் ப்ளவுஸை போட்டே வரைஞ்சிடுவேன்ப்பா. ஒரு மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு இது நம்ம 10 எடுத்துள்ள 4ல் ஒரு பாகம் அது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு இதை அப்படியே வச்சு மார்க் பண்ணிடலாம். கொஞ்சம் உள்வாங்கின மாதிரி இருக்குல்லங்கப்பா, முன்னாடி நம்ம போட்டிருக்கோம்ல இடுப்பாண்டை, அங்கே அப்படி தான் இருக்கும். ஏன்னா வந்து பின்னாடி வந்து முதுகு வந்து உள்வாங்கி தானே இருக்கும் நம்மளுக்கு. அதனால் ப்ளவுஸ் அப்படி தான் வரும். அப்படி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நெக்கெல்லாம் கரெக்டாக வந்து நிற்கும். இல்லாட்டி நெக்கு அகண்டு போயிடும். ரொம்ப ரொம்ப நெக்கு வந்து அகண்டு கூட வைக்காதீங்க. அகண்டு வச்சிங்கன்னா ஷோல்ட்ரு வளைஞ்சி வரும். அதே மாதிரி முன் சைடு கப்பு கரெக்டாக வைக்காகட்டி கூட உயரெல்லாம் கரெக்டாக வைக்கலைனாலும் நம்மளுக்கு அகண்டு வரும். அதே மாதிரி இந்த சைடு இந்த சைடெலாம் மார்க் போட்டுங்க. ஆம்கோல் கீழே மார்க் பண்ணி அதுக்கு நேராக ஒரு மார்க்கு, அதுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு. அதே மாதிரி நம்ம கழுத்து வெட்டுறோம்ல, வெட்டு பாகத்தில் கரெக்டாக ஒரு மார்க்கு, அதுக்கு ஒரு 1/4 இன்ச்சுக்கு முன்னாடி ஒரு மார்க்கு. ஃபஸ்ட்டு போடுற மார்க்கில் வந்து தையல் வரும், ரெண்டாவது போடுற மார்க்கு உள்ளே போயிடும். சரிங்களா? அதை எப்போவுமே பார்த்துக்குங்க. பார்த்து நீங்கள் கரெக்டாக வரையும் போது கரெக்டாக வரைஞ்சி நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிட்டோம்னாப்பா கரெக்டாக வரும். சரிங்களா? ஒரு 1/2 இன்ச்சு வளைவு கொடுத்து நெக்கை வளைச்சிக்கலாம். அதேமாரி இது ஆம்கோலையை வந்து ஒரு 1.25 இன்ச்சு கொடுத்து அதையும் வளைச்சிக்கலாம். நல்லா பார்த்துக்குங்க. அதே மாதிரி வந்து மெஷர் டேப்பு வச்சு அளந்துக்கணும், கரெக்டாக இருக்கா நம்ம போட்ட ப்ளவுஸோட அளவுன்னு. இப்போ கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா துணியை விட்டுட்டு ரெடி அளவு வந்து 10 10னா 40 இன்ச்சு மார்பு சுற்றளவு, 4ல் ஒரு பங்கு 10 பார்த்துக்கிட்டு நம்ம கீழே எவ்வளோ எக்ஸ்ட்ரா துணி வேணுமோ அந்த துணியை விட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
கொஞ்சம் குண்டானா கூட அவங்க பிரிச்சுக்கலாம் இல்லைப்பா, அதுக்காக தான் அந்த எக்ஸ்ட்ரா துணி நம்ம உள்ளே விடுறோம். ஒரு ஒரு டைலர் வந்து 1 இன்ச்சு அரை இன்ச்செல்லாம் விடுவாங்க. நான் வந்து கொஞ்சம் கூட தான்ப்பா விடுவேன். ஏன்னா ப்ளவுஸு நல்லா எடுத்து தைக்கிறாங்க. இப்போ பட்டு சாரியெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்கன்னா அடிக்கடிக்காக யூஸ் பண்ண மாட்டாங்களப்பா. எப்போனா டைம் தான் நம்ம எதனா ஒரு ஃபங்க்ஷன் வந்தால் யூஸ் பண்ணுவோம். அது மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் துணி விட்டு கட் பண்ணால் உள்ளே தைச்சோம்னா அவங்களுக்கு எதனா கொஞ்சம் குண்டானா கூட பிரிச்சுக்கலாம். அதனால தான் ஈவனாக கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஆம்கோலை வந்து அளந்து பார்த்துக்கோங்க. ஆம்கோல் சுற்றளவு அளந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கான்னு தெரியும் உங்களுக்கு. ஏன்னா அந்த இடத்துல தான் கரெக்டாக வரணும், அதுக்காக தான். எப்பவும் போல் நீங்கள் எல்லாமே அளந்து அளந்து வந்து மெஷர்மெண்ட்டு கட் பண்ணிங்கன்னா தப்பு வராதுப்பா. கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் கரெக்டாக வந்துடும். சரிங்களா? எப்போவுமே அதை அளந்து நீங்கள் கட் பண்ணுங்கள், அதுதான் நம்மளுக்கு நல்லது எப்போவுமே. கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் லேட் ஆகுதுன்றனால கட் பண்ணிவிட்டு, கட்டிங்கு வந்து ரொம்ப முக்கியம். ப்ளவுஸ்லேயும் சரி சுடிதார்லேயும் சரி எல்லா ட்ரெஸ்லேயுமே கட்டிங் ரொம்ப கரெக்டாக முக்கியம். கட்டிங்கை பார்த்து தான்ப்பா நம்மளுக்கு வந்து டைலரிங்கே வந்து கரெக்டாக வருமா என்னென்னு. எல்லாருமே தைச்சிடலாம்ப்பா, ஆனால் கட்டிங் கரெக்டாக வரணும். கட் பண்ணி கொடுக்குறோம், கரெக்டாக கட் பண்ணி கொடுத்தா ஈஸியாக தைச்சிருவாங்கப்பா. அதனால் கட்டிங் எப்போவுமே பேஸ் பண்ணி நல்லா யோசனை பண்ணி கரெக்டாக வந்து அந்த ப்ளவுஸை போட்டு இந்த கட்டிங் இப்படி போட்டால் வருமா, இந்த துணி பத்துவோமான்னு கொஞ்சம் நம்ம பார்த்து யோசித்து அப்புறமா கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு யோசிச்சா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பேக் பீஸ்க்கு வந்து 2 நாச்சு போடணும். ஒன்று வந்து அந்த சைடு நாச்சு போடணும். இது ஈவனாக கீழே இருக்கிற பிசுரெல்லாம் கட் பண்ணி அதை வந்து கழிச்சு விட்ருங்க. ஏன்னா இருக்கிற பிசுறு அதையும் சேர்த்து போட்டோம்னா நம்மளுக்கு ஃபோல்டிங் நல்லா வராது, கிராஸாக போயிடும். எப்போவுமே 2 நாச்சு பேக் சைடில் நாச் போடுறது ரொம்ப முக்கியம்ப்பா. ஏன்னா வந்து ஃபோல்டு பண்ணி மடிக்கும் போது நம்மளுக்கு கரெக்டாக தெரியும் ஈவனாக இதுதான் பேக் சைடு, இதுதான் ஃப்ரண்ட் சைடு, இந்த இடத்துல நாச் போட்டிருக்கோம், இதை மடிக்கணும் அப்படின்னு. இது வந்து கிராஸ் கட்டிங்கனால பேக் பீஸை வெட்டி எடுத்துக்கிட்டு ஃப்ரண்ட் பீஸில் போடுறோம்ப்பா. பாருங்கள், கிராஸாக தான் வைக்கணுமா, கிராஸாக வச்சா தான் கரெக்டாக வரும். சில பேர் பேப்பர் கட்டிங் போடுறாங்க, நான் பேப்பர் கட்டிங் போட மாட்டேன். பேக் பீஸை வெட்டி எடுத்துகிட்டு அதை போட்டே நான் வந்து கட் பண்ணிவிடுவேன். பேக் பீஸு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் கழுத்து மேலே தான் ஏறி வரும், பேக்கில் வந்து ரொம்ப லோவாக வரும். அவங்கவுங்க போடுறத பொறுத்து நெக்கு, சரிங்களா? ஃப்ரண்ட்டில் கூட 7 இன்ச்செல்லாம் வச்சு போடுறாங்க. யாருக்கு ப்ராடாக வரணுமோ அவங்க போடுவாங்க. தேவையானவங்க கொஞ்சம் அவங்கவுங்க ப்ளவுஸு எப்படி இருக்கோ மெஷர்மெண்ட்டு அதை வச்சு பார்ப்போம், சரிங்களா? இதை வந்து பேக் பீஸை எடுத்துகிட்டு நம்ம இது அளவு ப்ளவுஸ் வச்சுருக்கோம்ல, அந்த ப்ளவுஸை போட்டு நம்ம நெக்கை அளந்து பார்ப்போம். அளவு ப்ளவுஸை போட்டு அளக்கும் போது கரெக்டாக பிடிங்க. ரொம்ப இழுத்து பிடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப வந்து கழுத்து வந்து கீழே இதுவாகிடும், அகலமாக போயிடும், ரொம்ப அகண்டு போயிடும். அதனால் பார்த்து பொறுமையாக ப்ளவுஸை வந்து கரெக்டாக பிடிச்சி பொறுமையாக அதுக்கு மெஷர்மெண்ட்டு போட்டுக்கோங்க.
முன்னாடி நல்லா மேலே வந்து ஷோல்டருக்கு ஒரு 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு நம்ம எவ்வளோ பிடிப்போமோ அவ்வளோ விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த மார்க்கு கரெக்டாக வச்சு மார்க் பண்ணால் கரெக்டாக வந்துடும். நீங்கள் ப்ளவுஸ் வச்சு ஈஸியாக உங்கள் ப்ளவுஸை வச்சு நீங்கள் மார்க் பண்ணிடலாம்ப்பா. ஏன்னா வந்து நம்ம வீடியோ பார்க்குறோம், எல்லா வீடியோ வந்து எனக்கு புரியலன்னு சொல்கிறாங்க எங்களோட ஸ்டூடெண்ட்டெல்லாம். நீங்கள் போடும்போது உங்களோட ப்ளவுஸ் ஒரு ப்ளவுஸை எடுத்து வச்சு அந்த மெஷர்மெண்ட் ஃபஸ்ட்டு அளந்துக்கிட்டு நம்ம அந்த ப்ளவுஸை நம்ம போட்டு கட் பண்ணும்போது இந்த மெஷர்மெண்ட் அளவுக்கு இருக்கான்னு பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இது வந்து கிராஸ் கட்டிங்கன்றனால கிராஸாக போட்டு கட் பண்ணுறேன். இப்போ திருப்பியுமே நான் வந்து இந்த சைடு உயரத்தெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வச்சுட்டு மார்க் பண்ணிடுறேன். இது இந்த அக்கல் பாகத்தில் கீழே வரும் அந்த சைடு உயரம், அது கொக்கி பாகத்தில் இருக்கிற சைடு உயரத்தையும் நம்ம பார்க்கணும், கப்பும் பார்க்கணும். எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்த்து ஒன்று ஒன்றா பார்த்து தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். அப்போ தான் வந்து கரெக்டாக ஈவனாக வரும் எல்லாமே. நம்ம எவ்வளோ மெஷர்மெண்ட் எடுத்தோம் ஃபஸ்ட்டு அப்படின்றத பார்க்குறோம். அப்போ வந்து கரெக்டாக இருக்கா, நம்ம எடுத்த ப்ளவுஸுக்கு நம்ம வைக்கிற அடையாளத்துக்கு கரெக்டாக இருக்கான்னு. அதேமாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுங்க. கிராஸாக எடுக்கும்போது கிராஸாகவே ஒரு கோடு ஸ்ட்ரைட்டாக போட்டால் தான் நம்மளுக்கு மேலே இருக்கிற இந்த டாட்டு போடுறதுக்கு கரெக்டாக ஈவனாக இருக்கும். இந்த நம்ம இது வந்து அளக்குறோம், சரிங்களா? அந்த ஃபஸ்ட்டு டாட்டு பெரிய டாட்டை அளந்து பார்க்குறோம், எவ்வளோ இருக்குது, 3 இன்ச்சு இருக்கா எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறோம். சைடு உயரத்தை பார்க்குறோம். சைடு உயரம் இவங்களுக்கு 5.5 வந்திருக்கு, 5.5 வைக்கிறேன், சரிங்களா? 5.5 வச்சு கிராஸாக கோடு போடுறேன். அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து கப்பு வந்து எவ்வளோ ஈவனாக இருக்குது, எவ்வளோ தொலைவில் இருக்குதுன்னு பார்த்துக்கிறேன். அப்போ 3 இன்ச்சு இருக்குது அங்கேருந்து. அதை 3க்கு போட்டு கோடு போட்டு பெரிய டாட்டுக்கு நான் டாட் வரைகிறேன் பாருங்கள். அப்புறம் சின்ன டாட் வந்து 2 இன்ச்சுக்கு வரைகிறேன். சைடில் வந்து இன்னும் கொஞ்சம் உள்வாங்கி வெட்டுறேன். ஆம்கோல் உள்வாங்கி வெட்டிட்டு அதுக்கும் டாட் போட்டு அத்தியை நம்ம கட் பண்ணிக்கிறோம், சரிங்களா? அது ஒரு 3.5 இன்ச்சுக்கு வைக்கிறேன். இது வந்து 2.5 இன்ச்சு கீழே இருக்கிற டாட்டு, பெரிய டாட்டு வந்து 2.5 இன்ச்சு, சைடில் இருக்கிற கொக்கி டாட்டு வந்து 2 இன்ச்சு, இது ஒரு 3.5 இன்ச்சுக்கு வைக்கிறேன். அவங்கவுங்க ஷேப்பை பொறுத்து செஸ்ட்டை பொறுத்து நம்மளுக்கு வந்து மாற்றி வரும்ப்பா. ஆமாம், செஸ்ட்டை பொறுத்து ஒருத்தருக்கு சைஸ் மாறி வரும். இதுலேயும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். அதை பார்த்துட்டு ஆம்கோலில் அந்த இடத்துலையும் கோடை போட்டு இதை கட் பண்ணி நம்ம எடுத்துருவோம், சரிங்களா? ப்ளவுஸ் எல்லா இடத்துலையும் செக் பண்ணி செக் பண்ணி தான் கட் பண்ணணும். ஏன்னா வந்து கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் கொடுத்தாலும் லாஸ்ட் டைம் கொடுத்தாலும் ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து எல்லா செக்கிங்கும் பண்ணிடணும். ப்ளவுஸை வச்சு இவனை எப்போவுமே வந்து ப்ளவுஸை வச்சு பார்க்குறது தப்பே கிடையாது. கட் பண்ணிவிட்டு நம்ம யோசிக்கக்கூடாது. கட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு கட் பண்ணால் நம்மளுக்கும் ஈஸியாக இருக்கும், கஸ்டமர்கிட்டையும் நம்மளுக்கு கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கும், சரிங்களா? அதுதான் மெயின் இதில்.
இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துருவோம். பார்த்துக்குங்க, நல்லா கட் பண்ணுங்கள். கட் பண்ணும்போதே கரெக்டாக கட் பண்ணிட்டிங்கன்னா தைக்கும் போது உங்களுக்கு எந்த சந்தேகமும் வராமல் தைச்சிடலாம். நம்ம இது கட் பண்ணும்போது எடா கூடமாக கட் பண்ணோம்னா தைக்கும்போது எப்படி வந்து தைக்கிறதுன்றதை கொஞ்சம் குழம்பி குழம்பி தைக்க வேண்டியதாக இருக்கும். அதனால தான் கட் பண்ணும்போதே கரெக்டாக ஈவனாக போட்டு எல்லாத்தையும் சரி பண்ணி கூட குறையெல்லாம் வைக்கக்கூடாது. கரெக்டாக இவ்வளோ தான் மெஷர்மெண்ட்னா மெஷர்மெண்ட் தான். தைக்கிறதுக்கு 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு உங்களுக்கு எப்படி தைக்க வருதோ அந்த 1/4 இன்ச்சுனா 1/4 இன்ச்சு தான், 6 இன்ச்சுனா 6 இன்ச்சு தான். அதுக்கு மேலேயும் பிடிக்கக்கூடாது, அது குறையவும் பிடிக்கக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டான அளவு வரும். சரிங்களா? அதை ஃபஸ்ட்டு மைண்டில் ஏற்றிக்கோங்க, அதுதான் முக்கியம் நம்மளுக்கு. ரொம்ப பெருசாகவும் வந்து இது பண்ணக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் பிடிக்கக்கூடாது. ரெண்டுமே இருக்குது அதில். கம்மியாக பிடிச்சாலும் சரியாக வராது, அதிகமாக பிடிச்சாலுமே வந்து நாச்சு எல்லா இடத்துலையும் போட்டுக்குங்க. இதுக்கு வந்து பெரிய டாட் இருக்குல்ல, அங்கே நாச்சு போடணும். கீழே வந்து டாட் போடல, அங்கே நாச்சு போடணும். கொக்கி பாகத்தில் இருக்க டாட்டுக்கு எல்லாத்துக்கும் நாச்சு போட்டணும். அதே மாதிரி சைடில் நம்ம போட்ட இடத்துக்கும் நாச்சு போட்டுடணும். இது வந்து கீழே கொடுக்குறோம்லப்பா கட் ப்ளவுஸ்க்கு அந்த பட்டி இது. சரிங்களா? கீழே கொடுக்குற பட்டியும் கட் பண்ணி எடுத்து வச்சுப்போம் அதோடையே. அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அது வந்து வளைவு கொடுத்து நம்ம கட் பண்ணிடணும். இப்போ எனக்கு மெஷர்மெண்ட்டு தெரியும், நான் கட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் எப்படின்னா அந்த மெஷர்மெண்ட்டை எடுத்து அதோட ஒரு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு சேர்த்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு 1/2 இன்ச்சு உள்வாங்கி கட் பண்ணிங்கன்னா அந்த 3 இன்ச்சுக்கு கீழே கரெக்டாக வந்துடும். இதுக்கெல்லாம் மெஷர்மெண்ட்டு எடுத்து எடுத்து சொல்லி கொடுக்குறாங்கப்பா. எல்லாமே ஈஸி தான், ரொம்பலாம் கிடையாது. ஆனால் கரெக்டாக அந்த இதுவாக நம்ம பார்த்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இது மெயின் கிளாக்கு. இந்த மெயின் கிளாக்கை எடுத்து இதையும் அது மேலேயே வச்சு நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம எல்லாம் கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த லைனிங் ப்ளவுஸ் எல்லாமே கட் பண்ண எல்லாமே இது மேலே வச்சு வரைஞ்சி அப்படியே எல்லாமே கட் பண்ணி நம்ம எடுத்துருவோம். இது பட்டுப்புடவை ப்ளவுஸ்ப்பா அவங்க கொடுத்துருக்கிறது. அதனால் இது வந்து இழிஞ்சு கொடுக்காத துணி. அதனால் ஒரே இதுவாக வச்சு சாதா ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இழிஞ்சு கொடுக்கும் நம்ம போட்டோம்னா நம்ம பாடியில். லைனிங் ப்ளவுஸும் இழிஞ்சு கொடுக்காது. அது சில துணிங்களை வந்து ஓகேவாக நிற்கும். ஒரு ஒரு சில துணி வந்து ரொம்ப ஸ்டிப்பாக நிற்கும். பட்டுப்புடவை ப்ளவுஸ்னால் ரொம்ப ஸ்டிப்பாக தான் நிற்கும். சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக நம்ம ஃபோல்டு பண்ணி எங்கன்னா டேமேஜ் இருக்கா என்னென்னு பார்த்துக்கிட்டு, இதில் என்னோடய ஒரு சின்ன அனுபவமே சொல்கிறேனே. நான் கை பக்கத்தில் என்ன பண்ணிட்டேன், ஒரு டைமில் வந்து பார்க்காம இந்த ஒரு சைடு பட்டு சேலையெல்லாம் அந்த இதுவாக வரும், நூல் கோத்து வரும், அந்த மாதிரி வச்சுட்டேன். அப்போது நான் எனக்கு எமர்ஜென்சியாக தைக்கிறனால ஒரு 1.25 ஹவர் ஆகும்ப்பா நான் ஒரு ப்ளவுஸ் தைக்க, லைனிங் ப்ளவுஸு பார்க்காமே தைச்சிட்டேன். ஆனால் திருப்பி நான் பிரிக்க வேண்டியதாக வந்துச்சு. அந்த பீஸ் அதில் வச்சு கையோடு ஜாயின் பண்ணி எடுத்துருங்க. நம்ம எந்த பீஸுமே தனித்தனியாக வைக்கக்கூடாது. கட் பண்ணுற எல்லாமே ஒன்றா எடுத்து வச்சு சுற்றி வைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம கட் பண்ணி தைக்கும் போது ஈஸியாக நம்ம கையில் கிடைக்கும்ப்பா.
ஈஸியாக கட் பண்ணலாம், ஈஸியாக தைக்கலாமா. எல்லாருமே டைலர் ஆகலாம். பயப்படாமல் கட் பண்ணி தையுங்க. டைலரை பார்த்து எனக்கு டைலரிங் வருமா, நாங்கள் தைக்கலாமான்னு சந்தேகமாக கேட்குறீங்க. எல்லாருக்குமே டைலரிங் வரும். கண்டிப்பாக எல்லாருமே ஒரு கைத்தொழில் கண்டிப்பாக கற்றுக்கணும். அதுவும் லேடிஸ்க்கு மெயினாக தேவை. கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எதனா ஒரு தொழில் கற்றுக்கிட்டு அதனால் ஒரு சிறு சேமிப்பு வந்தால் அதுவும் நல்லது. அப்படி இல்லைங்க, இது எனக்காக தான் நான் வந்து கற்றுக்க போகிறேன்னாலும் அதுவும் ஒரு நல்லது தான்ப்பா. ஏன்னா நம்ம டைலரிங் கடைக்கு போயிட்டு ஒரு 200 ரூபா 300 ரூபா ஒரு சட்டைக்கு கொடுக்குறோன்னு நினச்சிக்கோங்களேன், காசு போகிறது அது வேறு. ஆனால் உங்களுக்கு தேவையான மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்களே ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். அதனால் நல்லா நீங்கள் எல்லாருமே டைலர் ஆகலாம். எல்லாருமே வயசு விதம்லாம் கிடையாது. நான் இந்த டைலரிங்க்கு வரும்போது எனக்கு என்ன ஒரு 10 வயசு இருக்கும், சரிங்களா? ஆமாம், நான் டைலரிங்கை வந்து எப்படி ஒரு துணியை போட்டு இது எப்படி தைப்பாங்கன்னு பார்த்தேன். யாருக்கிட்டேயும் நான் போய் கற்றுக்கல. அதுக்கப்புறம் நான் உக்காஞ்சி அப்போல்லாம் வந்து பேப்பரை எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி வீட்டில் இருக்க சிசரை வச்சு கட் பண்ணி கட் பண்ணி போட்டு பார்த்தவங்க தான் இன்றைக்கி எல்லாருக்கும் நான் டீச்சராக இருந்து டைலரிங்கி பழகி கொடுக்குறேன், சரிங்களா? எல்லாருமே கற்றுக்கலாம். எல்லாருமே மேபி வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணால் கண்டிப்பாக உங்களால் முடியும். ஈஸியாக டைலரிங் கற்றுக்கலாம். எல்லா மாடலுமே தைக்கலாமா. நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணி நம்ம வந்து கட் பண்ணி தைச்சோம்னா கரெக்டாக தைக்கலாம். வேஸ்ட்டு கிளாத்லாம் ஃபஸ்ட்டு தைச்சி பாருங்கள். கிளாத்து அந்த கிளாத்து நான் எடுத்து போட்டுடலாம். நல்ல கிளாத்து அப்புறமா எடுத்து அதுக்கு தையுங்க, சரிங்களா? ஆமாம், அதனால் தைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே எல்லோரும் தைக்கலாம். அதே மாதிரி இந்த துணி நம்ம கட் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த துணி எதுவுமே வீண் பண்ணாதீங்க. நீங்களாச்சும் யாருக்குன்னா கஸ்டமருக்கு தைச்சி கொடுத்தா கூட துணியை வந்து எடுத்து போட்டுறாதீங்க. அவங்க போட்டு பார்த்து கரெக்டாக இருக்குது மேம் நீங்கள் தைச்சி கொடுத்தது அப்படின்னு சொல்கிற வரைக்கும் இந்த துணி வெளியே போகக்கூடாது. இது எனக்கு சொல்லி கொடுத்த டீச்சர் வந்து அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க சொல்லி கொடுத்தது வந்து ஒரு துணி கூட கீழே வெளியே போகக்கூடாதுப்பா, எல்லாமே வந்து அவங்க போட்டு பார்த்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிற வரைக்கும் அந்த துணி பிசுறை வந்து கீழே தள்ளக்கூடாது. இது என்னோடய அனுபவம். சின்ன சின்ன டிப்ஸ் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஏன்னா திடீர்னு வருவாங்க, பத்தலைன்னுவாங்க. அதனால் இது கரெக்டாக எடுத்து வைங்க. எல்லோரும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, பாய்ப்பா. நான் உங்கள் Ilai.